Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்றைக்கி வந்து சொன்ன மாதிரி ரெண்டு வீடியோவாக போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ ஒரு வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் இந்த மாதிரி ரோஹிணி எல்லாருக்கும் முன்னாடியுமே சீமாவை மரியாதை இல்லாமல் பேசியிருப்பா. இந்த மாதிரி உங்களுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த உறவும் கிடையாது, என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து காயப்படுத்தின உங்ககிட்ட நான் இனிமேல் பேச போகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பா. இதெல்லாம் கேட்டுட்டு சீமாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக அழுதுகிட்டே நடந்து அங்கேருந்து போயிடுவா. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ கடைசியாக மாமியாக்காரங்க தான் வந்து ரோஹிணி கிட்ட ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பாருமா ரோஹிணி, உனக்கு நடந்ததெல்லாம் நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நல்லா யோசிச்சுக்கம்மா, இது வந்து அக்கா தங்கச்சி அவங்களுக்கான உறவு. ஸோ அந்த உறவு எவ்வளோ புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற போக்கில் ஒரு அட்வைஸை போட்டுட்டு அவள் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரியே தெரியலை. அதோட ரூமுக்கு போயிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க. பூஜைக்காரனும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லைங்க இந்த வீட்டோட எடுத்துக்காட்டே இந்த மாதிரி வந்து சீமா ரோஹிணி தான், அவங்க ரெண்டு பேர் மாதிரி தான் மருமகள் இருக்கணும், அக்கா தங்கச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருப்போம். ஆனால் யாரு கண்ணு பட்டுச்சோன்னு தெரியல, இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இங்க ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரூம்ல உட்காந்துட்டு அப்படியே கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இது எல்லாத்தையுமே பாக்குற சித்தார்த்துக்குமே என்ன சொல்றதுன்னே தெரியாது. ஆறுதல் கூட சொல்ல முடியாத நிலைமையில அப்படி சிலை மாதிரி நின்றுட்டு இருப்பா. இங்க சீமா வந்து எதுவுமே சாப்பிடாம அப்படியே வந்து உட்கார்ந்துருப்பா. இந்த மாதிரி ரோஹிணி பேசின ஒவ்வொரு வார்த்தையும் நினைச்சு பார்த்துட்டு அப்பதான் பிரேம் வரா. இந்த பார் சீமா, எனக்கு தெரியும் நடந்ததெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, இதெல்லாம் நடக்கக்கூடாது தான், ஆனால் வேற வழி இல்லை, என்ன பண்றது, இதெல்லாம் கண்டிப்பா சரியாகும், அதனால நீ இதை பத்தி யோசிக்காத, வாமா படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை படுக்க சொல்லி அவளோட நெத்தியில வந்து கிஸ் பண்ணிட்டு அவளை வந்து தூங்க வைக்கிறான். அவளும் மனசே இல்லைனாலும் பிரேம்காக அப்படி கண்ணை மூடிட்டு படுத்து கிடக்கா. அப்புறம் இங்க பாட்டி வந்து ரூம்ல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப அங்க சின்ன பாட்டி போயிட்டு, அக்கா உன் கையை கொடு, அப்படியே முத்த கொடுக்கணும் போல இருக்கு, என்னம்மா பிளான் பண்ணியிருக்க, வேற லெவலுக்கா நீ, எப்படிக்கா இந்த மாதிரி சீமாவை இந்த பிளான்ல வந்து மாட்டி விட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்ல அந்த போஸ்ட்மேன் வந்து என்கிட்ட வந்து கொடுத்தான், அப்ப நான் என்ன தெரியுமா பண்ணேன், அதை வாங்கும் போது சீமான்னு சொல்லி தான் அந்த லெட்டரையே நான் வாங்கினேன், அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கேவலமான பிளான் எல்லாம் சொல்லி காட்டிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு சின்ன பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட அடுத்த நாள் ஆகுதா, இந்த மாதிரி எல்லாரும் ஹாலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. அப்போ வந்து அன்னைக்கு பூஜை நடந்திருக்கும்ல, அன்னைக்கு நடந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து வந்திருக்கும் போல. ஸோ அது எல்லாத்தையுமே ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து சீமா வந்து ரோஹிணியோட காலில் விழுந்திருப்பாள்ல, அதையுமே வந்து ஒரு ஃபோட்டோ வந்து இருக்கும். அதை பார்த்து பாட்டிக்கு வந்து செம சந்தோஷமா இருக்கும். அப்படி சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க.
அப்ப அங்க சீமாவும் நிப்பா. உடனே சின்ன பாட்டி என்ன பண்ணுது, சீமா இதை பாத்தியா, இதை பாரு, உன்னோட தங்கச்சி உன்னை ஆசீர்வாதம் பண்ற அப்படிங்கிற மாதிரி நக்கலா சொல்ல இதை பாக்குற சீமாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த விஷயம் வந்து நடந்தது வந்து அவளுக்கு கஷ்டம் தான். ஆனா ஒரு போட்டோ மூலமா அதை பார்க்கும்போது அவளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் வருத்தமா இருக்கும். அவ எதுவுமே சொல்லாம அப்படியே நிப்பா. அந்த இடத்துக்கு ரோஹிணி வருவா. ஸோ ரோஹிணி வந்தோடனே ரோஹிணியும் அந்த போட்டோவை பார்த்துட்டு எதுவுமே சொல்லாம அப்படியே அவளும் நிக்கதான் செய்யறா. என்னடா அது நம்ம தங்கச்சி இப்படி இருக்காளே எதுவுமே சொல்லாம அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு வருத்தப்பட்டு ரூமுக்கு போவா. ரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி பிரேமுக்கு வந்து டிஃபன்லாம் வந்து கட்டி கொடுத்துட்டு இந்தாங்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவனும் சந்தோஷமா வந்து ஆஃபீஸ் வந்து போயிடுவான். பிரேம்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லாம இருக்கத்தான் நல்லது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்த யார் பண்ணா, யார் இந்த லெட்டரை ஃபர்ஸ்ட் இங்க வாங்கினாங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமா என்ன பண்றா, டைரக்டா வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல அங்க போறா. அங்க போயிட்டு இந்த லெட்டர் வந்திருக்கு, இது வந்து எங்க வீட்டுல வந்து உங்க போஸ்ட்மேன் தான் கொடுத்துருக்காரு, அது வாங்கும் போது யார்கிட்ட வந்து கொடுத்தாரு, ஆனா என்னோட பேர் தான் போட்டிருக்கீங்க, நான் அதை வாங்கவே இல்லை, ஏதோ தப்பு நடந்திருக்கு, இதை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி எனக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சீமா கேட்டுட்டு இருக்க. உடனே வந்து அந்த ஆஃபீஸரும் இது வந்து எப்படி நாங்கள் கண்டுபிடிக்க முடியும், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்கு, இதெல்லாம் நாங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியாது மேம் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக அந்த போஸ்ட்மேனும் அந்த பர்டிகுலராக பரத்வாஜ் வீட்டில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பான்ல அவனும் வந்துடுறான். வந்துட்டு நான் தான் உங்கள் வீட்டில் போஸ்ட் பண்ணேன், என்னாச்சு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி வந்து என்னோட பேர் சொல்லிட்டு யாரு வந்து வாங்கினா அப்படின்னு கேட்டால் அவனும் வந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம், ஆனால் உங்கள் வீட்டில் வந்து போன போனால் ஒரு லேடி தான் வந்து வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிடுறான். இவளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது, அது யார் வாங்கியிருப்பா, யார் வந்து என்னை இப்படி மாட்ட வைக்க நினைக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு யோசிச்சுட்டு இருப்பா. அதுக்கப்புறமா இங்கே வந்து ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அவ ரூமுக்கு வந்து கபோர்டு திறந்து பார்ப்பா. பார்த்தா பயங்கரமா ஹாப்பியா இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரு பெரிய டெடி பியர் தான் இருக்கும். அவளுக்கு டெடி பியர்னா ரொம்பவே பிடிக்கும். அதை தூக்கி வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. அதுல ஒரு லெட்டரும் இருக்கு. ஸோ அப்பதான் தெரிய வந்து சித்தார்த்து தான் அவளுக்காக கிஃப்ட் பண்ணியிருக்கான்னு. ஸோ அதை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நிற்கும் போது அங்கே வந்து சித்தார்த் வரான். இவ வந்து அந்த டெடி பியரை ரொம்ப பக்கத்துல நெருக்கமாக வச்சிருக்கிறத பார்த்து என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சித்தார்த், பார்க்கவே ரொம்ப க்யூட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட சொல்றா. உடனே அவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு தான் பார்த்து பார்த்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெடி பியர் மாதிரி தான் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கிண்டல் பண்ணி ஓட்டிட்டு இருக்கான். உடனே அவ வந்து என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியா ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இங்க சீமா வந்து ஆஃபீஸ்லேருந்து விசாரிச்சுட்டு வந்துவா. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் அவளையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க யார்கிட்டையும் எதுவுமே சொல்லாம அவ மாடிக்கு போயிட்டு ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருப்பா. யாரோ ஒருத்தவங்க தான் நம்மளை மாட்டி விட இப்படி பண்ணியிருக்காங்க, அது யாரு, இந்த விஷயத்தை பத்தி நம்ம வந்து பிரேம்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. உடனே வந்து பிரேமுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவன் வந்து ஆஃபீஸ் ஒர்க்கில் பிஸியா இருக்கான், அதனால கட் பண்ணி விட்டுடுறான். இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அப்புறம் ரோஹிணி வந்து கிச்சனில் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாளா. அப்போ வந்து சின்ன பாட்டி வந்துட்டு, நீ என்ன இந்த வீட்டோட பெரிய மருமக, அப்படி இருக்கும்போது எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டுட்டு பண்ணிக்கிட்டே இருப்பியா, அந்த சீமா சும்மா தானே இருக்கா, அவ பண்ணிட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டா ஏற்றி விடுது. இதெல்லாம் வந்து ரோஹிணி யோசிக்கும் போது, ஆமாம் நம்ம எதுக்கு இப்படி எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருக்கணும், அவங்க மட்டும் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துக்கு சீமா வந்துடுவா. சீமாவை பார்த்த உடனே அவகிட்ட ஒன்றுமே பேசாமல் அந்த இடத்த விட்டே ரோஹிணி போயிடுவா. இதெல்லாம் பார்க்குற சீமாக்கு என்னடா அது இப்படி அவாய்ட் பண்ணுறாளேங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருப்பா. அதோட பிரேமும் வீட்டுக்கு வந்துடுறான். உடனே சீமாட்ட வந்து கேட்குறா, என்ன சீமா ஆஃபீஸில் நான் இருக்கும்போது கால் பண்ணிட்டே இருந்தியே, ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சுன்னு சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இங்கே சீமாக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா, இவர் நம்புவாரா, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இல்லை கோவப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி இவன் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கா. இல்லை பிரேம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு கேட்க தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறா. அவனும் அதை நம்பிட்டு பெருசாக எடுத்துக்காம விட்டுடுறான். இங்கே வந்து ரோஹிணியை தான் காட்டுறாங்க, தன்னோட அக்கா அடிச்சது, அப்புறம் வந்து அவன் வந்து காலேஜ்லேருந்து இவளை படிக்க விடாமல் பண்ணது, அப்புறம் வந்து எல்லாரும் இவளுக்கு அட்வைஸ் பண்ணது, சின்ன பாட்டி ஏற்றி விட்டதுன்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே குழப்பத்தில் இருக்கா. இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இங்க வந்து சீமா ரோஹிணியோட வீட்டில தான் காட்டுறாங்க. எல்லாரும் சந்தோஷமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீமாவோட மாமியார் வீட்ல இருந்து ஏதோ போட்டோகிராஃப்லாம் வந்திருக்கு, என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட எல்லாரும் ஒவ்வொரு போட்டோவா பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன போட்டோ அப்படின்னா பூஜைக்காக வந்து போட்டோஸ்லாம் எடுத்திருப்பாங்கல்ல அந்த போட்டோ தான். அதுல ஒவ்வொரு போட்டோவா பார்க்கும்போது ஒவ்வொரு போட்டோவை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆறாங்க. அது என்ன போட்டோ அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும்ல. இந்த மாதிரி ரோஹிணி காலில் சீமா விழுந்திருப்பாள்ல, அதே போட்டோ தான். அதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியா இருக்கு. என்னடா அது கொடுமை, தங்கச்சி காலில் போய் அக்கா காரி விழறாளே, இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். எல்லாரும் பார்த்தீங்களா என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த drama பிடிச்சவங்க ரெடி ஹார்ட் வந்து கீழே பறக்க விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.